நம்ம தமிழ்நாட்டுல ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேல காவல் நிலையம் இருக்கு. அதுல ஒன்றரை லட்சத்துக்கும் மேல காவலர்கள் வேலை பார்க்காங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம குடும்பத்துல இருந்தோ இல்ல நம்ம சொந்த பந்தங்கள்ல இருந்தோ இல்ல நம்ம தூரத்து சொந்த பந்தங்கள்ல இருந்தோ யாராவது ஒருத்தங்க காவலர் வேலை பார்ப்பாங்க. இவன் அடிச்சுட்டான், இவன் கடிச்சிட்டான், இவன் என் வீட்டுல வந்து குப்பைய கொட்டிட்டான் அப்படின்னு காவல் நிலையத்துல புகார் கொடுக்காத குடும்பம் பார்க்கவே முடியாது. ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கோம்னாலே இவனை அப்படி செஞ்சுட்டான், அவன் இப்படி செஞ்சுட்டான்னு குத்தம் சொல்லிக்கிறோம். இதுல அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிறோம். எப்படி ஒன்றரை லட்சம் காவலர்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க? யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு மொத்த காவல்துறையையும் குத்தம் சொல்றது என்ன நியாயம்னு கேட்க. ஒரு நாள், ஒரே நாள் காவல்துறை வேலை செய்யாம இருந்ததுன்னா நாம எல்லாருமே கோமணத்தோட தான் நிக்கணும். நாம கும்பிடுத காவல் தெய்வமான ஐயனாரு கருப்பசாமிக்கு சமமானவங்க தான் நம்ம காவல்துறை நண்பர்கள். அதுக்காக அவங்கள கடவுளெல்லாம் பார்க்க வேண்டாம், சக மனிதர்களா பாருங்க. எதுக்கு எடுத்தாலும் போலீஸ் தான் காரணம்னு குத்தம் சொல்லாதீங்க. நம்ம குடும்பத்துக்கு நம்மளும் ஒரு காவலர்கள் தான். நிறைய புகார் நம்ம மேலயும் இருக்கு.